tasmac வழக்கில் திடீர் திருப்பம். சங்கிலி கொள்ளை நடந்திருப்பதை கண்டுபிடித்த அமலாக்கத்துறை. செந்தில் பாலாஜியின் ஏராளமான சட்டவிரோத முறைகேடு ஆவணங்கள் சிக்கின. அமலாக்கத்துறை வெளியிட்ட தகவலால் நீதிபதிகள் கடும் அதிர்ச்சி. வணக்கம் நண்பர்களே. தமிழக tasmac துறை அலுவலகங்களில் மூன்று நாட்கள் நடைபெற்ற ரெய்டில் ஆயிரம் கோடிக்கு மேல் முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்த திமுக தரப்பு இந்த குற்றங்களை மேலும் விசாரிக்க தொடங்கினால் இதன் பின்னணியில் உள்ள அனைத்து புள்ளிகளையும் அம்பலத்துக்கு கொண்டு வந்து விடுவார்கள் என்பதற்காக இதை தடுக்கும் முயற்சியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அதோடு தமிழக அரசின் அனுமதி பெறாமல் இவர்கள் சோதனை நடத்திய தவறு என்று திமுக சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் வாதாடினார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் இந்த tasmac வழக்கு குறித்த விசாரணை நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அப்போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருப்பது ஆதாரபூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வெளிப்படை தன்மையுடன் இருக்கவில்லை என்று கூறியவர்கள் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதற்கான ஆதாரங்களை நாங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறோம். அதற்கான அனைத்து ஆதாரங்களும் இருக்கும்போது எந்த தகவல் அடிப்படையில் விசாரணை நடத்துகிறார்கள் என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தம் அல்ல. ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது என்று கூறிய அமலாக்கத்துறை வழக்கறிஞர் விசாரணை என்கிற பெயரில் பெண் அதிகாரிகளை அடைத்து வைத்ததாக சொல்வதெல்லாம் அப்பட்டமான பொய். இந்த விசாரணையை திசை திருப்ப வேண்டும், தடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து தமிழக அரசு வழக்கறிஞர்கள் முயற்சித்துள்ளார்கள். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் tasmac போன்ற துறைகளில் நடக்கும் ஊழலை ஒழிப்பதுதானே அரசாங்கத்தின் நோக்கமாக இருக்க முடியும் என்ற கேள்விக்கு அரசு வழக்கறிஞர்கள் பதிலளிக்கையில் அது உண்மைதான், ஆனால் மாநில அரசை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பு அமலாக்கத்திற்கு கிடையாது என்று வாதிட்டார்கள். இதற்கு அமலாக்கத்துறை வழக்கறிஞரோ இந்தியா முழுக்க உள்ள எந்த ஒரு துறையில் ஊழல் நடைபெற்றதாக எங்களுக்கு தகவல் கிடைத்தாலும் அந்த ஆதார அடிப்படையில் சோதனை நடத்த வேண்டியது எங்களது கடமை. முறைகேடு நடந்திருப்பதாக ஆதாரம் கிடைத்த போது அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட முடியாது. tasmac துறையில் லஞ்சம் வாங்கியதற்கான ஆதாரம் எங்களிடத்தில் உள்ளது. இதில் சட்டவிரோத பண பரிமாற்றமும் பெரிய அளவில் நடந்திருக்கிறது. அதோடு ஒரு ஊழியர் லஞ்சம் வாங்கினால் அதன் பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள், அதன் சங்கிலி தொடர்பு என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உள்ளது. இந்த tasmac ஊழலுக்கு பின்னணியில் உயர் அதிகாரிகள் உள்ளார்களா, அமைச்சர்கள் உள்ளார்களா என்கிற அடிப்படையில் தான் தற்போது அடுத்த கட்ட சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. எங்களை பொறுத்தவரை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் செய்துள்ளார்கள். இப்போதே உறுதிப்பட சொல்ல முடியும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மதுபான டெண்டர் கொள்முதல் அனைத்திலுமே ஏகப்பட்ட முறைகேடு நடந்துள்ளது. கூடுதல் விலைக்கு மதுபானங்கள் கொடுக்கப்பட்டதாக இதில் சம்பந்தப்பட்ட சூப்பர்வைசர்களே சொல்கிறார்கள்.
இந்த முறைகேட்டை மறைக்க வேண்டும் என்பதற்காக ஏராளமான அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இதற்கான அனைத்து ஆவணங்களையும் tasmac துறையின் தலைமை அலுவலகத்திலேயே நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம். இன்னும் சொல்ல போனால் அமைச்சர் senthil balaji சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் தலைமை அலுவலகத்தில் சிக்கியுள்ளது. இப்படி பல கோணங்களிலும் சோதனை நடந்திருக்கும் போது ஒரு குறிப்பிட்ட நபர்களிடம் மட்டும்தான் விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்வதை ஏற்க முடியாது. இது ஒரு சங்கிலி தொடர்பு போன்று நடந்துள்ளது. அதனால் ஒருவரிடத்தில் நடத்தினால் அவர் சம்பந்தப்பட்ட இன்னொருவரிடத்தில் நாங்கள் விசாரணை நடத்தியாக வேண்டும். அப்போதுதான் இந்த ஊழலை வெளியில் கொண்டு வர முடியும். ஆனால் இவர்களோ எந்த முறைகேடும் நடைபெறவில்லை என்று இப்போது ஆவணங்களை மறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். இதில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் ஊழல் தடுப்பு வழக்கில் குற்றம் சாட்டுகிறோம். அதே சமயம் இவர்களை சாட்சியாக சேர்ப்பதற்கு சட்டத்தில் இடமுள்ளது என்று அமலாக்கத்துறை சார்பில் வாதாடி உள்ளார்கள். இப்படி அமலாக்கத்துறை அரசு வழக்கறிஞர்களின் வாதத்திற்கு கடுமையான எதிர்வாதம் வைத்த நிலையில் ஆயிரம் கோடிக்கான ஆதாரங்கள் மட்டுமின்றி senthil balaji ஆவணங்களும் தங்களிடத்தில் சிக்கி இருப்பதாக ஆவேசமாக பேசியதை அடுத்து இந்த வாதம் நேற்று தள்ளி வைக்கப்பட்டதை அடுத்து இன்று மீண்டும் விசாரிக்கப்பட உள்ளது. அதோடு வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி இது குறித்து எழுத்துப்பூர்வமான வாதங்களை நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தாக்கல் செய்கிறது. அப்போது தாங்கள் tasmac துறையில் கைப்பற்றிய அனைத்து ஆதாரங்களையும் சமர்ப்பிப்பதற்கும் திட்டமிட்டுள்ளார்கள். இதன் காரணமாக அடுத்த கட்டமாக senthil balaji வெளியிட்ட TASMACகில் உள்ள பெரும்பாலான அதிகாரிகள் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்படுவார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி, உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக களமிறங்கிய மத்திய அரசு. பிரதமர் மோடி ஜனாதிபதி அவசர சந்திப்பு. மேற்கு வங்கத்தில் ஜனாதிபதி ஆட்சியா? தற்போது மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்புக் வாரிய திருத்த சட்ட மசோதா என்பது இந்திய அளவில் நடைபெற்ற ஏராளமான புகார் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சிகளோ இதை வைத்து அரசியல் செய்கிறார்கள். அதிலும் சுப்ரீம் கோர்ட்டும் இதன் பின்னணியில் உள்ள விஷயங்களை ஆராயாமல் சட்ட ரீதியாக பேசுகிறோம் என்று சொல்லி இதில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று உச்சநீதிமன்றத்தில் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் தாக்கல் செய்த மனுக்கள் விசாரணைக்கு வந்த நிலையில் மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. முன்னதாக தமிழக ஆளுநர் மசோதாக்களை கிடப்பில் போட்ட விவகாரத்தில் தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் மூன்று மாதங்களுக்குள் எந்த மசோதாவாக இருந்தாலும் ஜனாதிபதி பதிலளிக்க வேண்டும், கிடப்பில் போடும் அதிகாரம் அவருக்கு இல்லை என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இப்படி ஜனாதிபதிக்கு உச்சநீதிமன்றம் ஆலோசனை சொன்னது போல் அமைந்துவிட்டதால் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று நேற்று நள்ளிரவில் ஜனாதிபதியுடன் பிரதமர் மோடி அவசர சந்திப்பு நடத்தியுள்ளார். அதோடு அமித்ஷா, ஜே பி நட்டா உள்ளிட்ட பல பாஜக தலைவர்களும் இதுகுறித்து ஆலோசனை நடத்தினார்கள். இன்னொரு பக்கம் மேற்கு வங்காளத்தில் mamtha banerji வக்புக் வாரிய தடை சட்டத்துக்கு எதிராக முஸ்லிம்களை தூண்டிவிட்டு வன்முறையை ஏற்படுத்தியுள்ளார். இது குறித்தும் அவர்கள் ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். குறிப்பாக இந்த விவகாரம் மாநில அரசின் கையை மீறி சென்று விட்டதாக கருதும் மத்திய அரசு மேற்கு வங்காளத்தில் உடனடியாக குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வருவதற்கும் தயாராகி வருகிறார்கள். இதன் காரணமாக உச்ச நீதிமன்றத்திற்கு எதிரான நடவடிக்கை மட்டுமின்றி மம்தா பானர்ஜிக்கு எதிரான நடவடிக்கையும் விரைவில் பாய உள்ளது. அது மட்டுமின்றி வக்புக் வாரிய தடை சட்டம் எதற்காக கொண்டு வந்தது என்பது குறித்த அனைத்து ஆதாரங்களையும் மத்திய அரசு வெளியிட்ட போதும் அதை பற்றி எதுவும் கவலைப்படாமல் எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருப்பதால் உச்ச நீதிமன்றத்திற்கும் இந்த வக்புக் வாரியத்தில் எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பது குறித்த ஆதாரத்தை மத்திய அரசு அனுப்ப போகிறதாம். எதன் அடிப்படையில் இந்த தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது, இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது என்பது குறித்த அனைத்து தகவலையும் அவர்கள் அனுப்பிய நோட்டீஸுக்கு விளக்கமாக கொடுக்க போகிறார்கள். குறிப்பாக மதம் சார்ந்த வக்புக் வாரியத்துக்குள் எவ்வளவு விவகாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அப்பாவி மக்களை சொத்துக்களை எப்படியெல்லாம் சூறையாடுகிறார்கள் என்று குறித்த விளக்கங்களையும் மத்திய அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு கொடுக்க போகிறதாம். இதன் காரணமாகவே இதன் பின்னணியில் என்ன நடந்தது என்பதை கூட தெரியாமல் உச்ச நீதிமன்றம் கருத்து கூறியுள்ள நிலையில் ராஜ்யசபா லோக்சபாவிலும் மிகப்பெரிய விவாதம் நடத்தப்பட்டு அதன் பிறகு இந்த வக்புக் வாரிய சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்றால் அதன் பின்னணியை உச்சநீதிமன்றம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது அரசாங்கத்திற்கு தான் தெரியும். இதன் பின்னணியில் நடந்தது குறித்து எதையும் அறியாமல் சட்ட ரீதியாக கருத்து சொல்கிறோம் என்பதன் பெயரில் உச்சநீதிமன்றம் இதுபோன்று சொல்வது மத்தியில் ஆளும் அரசாங்கத்தின் மீது தேவையில்லாத விமர்சனங்களை ஏற்படுத்தும் என்று உச்சநீதிமன்றத்திற்கு மத்திய அரசு சுட்டிக்காட்டப் போகிறதாம். இந்த பரபரப்பான சூழலில்தான் ஜனாதிபதியுடன் பிரதமர் மோடி நடத்தியுள்ள சந்திப்புக்கு பிறகு உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் செயல்பாட்டுக்கு மத்திய அரசு எதிர் நடவடிக்கை எடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த வக்புக் வாரிய சட்டத்தை வைத்து மேற்கு வங்காளத்தில் வன்முறையை தூண்டியிருக்கும் மம்தா பானர்ஜிக்கும் சரியான பதிலடி கொடுக்கும் வகையில் அங்கு ஆட்சி கலைக்கப்பட்டு ஜனாதிபதி ஆட்சி விரைவில் அமலுக்கு கொண்டு வரப்படும் என்றும் டெல்லி வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, tasmac ஊழலில் திடீர் திருப்பமாக சங்கிலி கொள்ளை நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் தெரிவித்திருப்பது, senthil balajiயின் ஏராளமான சட்டவிரோத ஆவணங்கள் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியிட்டு திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருப்பது மற்றும் வக்பு வாரிய விவகாரத்தில் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக களமிறங்கிய மத்திய அரசு, பிரதமர் மோடி, ஜனாதிபதி ஆகியோர் நடத்திய அவசர ஆலோசனை குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.